எல்லா சொந்தங்களும் வணக்கம். நான் கோவை மேஸ்திரி. சௌரிபாளையம் முடிஞ்சது. வீட்டுக்காரர் வந்து பேசுகிறார். அந்த வீடியோ பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த இது பேசி முடிச்சதுக்கப்புறம் என்னோடய வீடியோ ஃபுல்லாக வருது, அதையும் பாருங்கள்.
நம்ம கோவை மேஸ்திரியை வச்சு ஒரு ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணியிருக்காங்க சௌரிபாளையத்தில். என்னென்ன ஒர்க் பார்த்தீங்கன்னா, முன்னாடி கார் ரேம்ப்பு, அப்புறம் வந்து கீழே வந்து சம்ப் கிளீனிங்கு, காம்பவுண்ட் வால் கீழே முன்னாடி பின்னாடி, அதே மாதிரி மேலே கொஞ்சம் சுருக்கி போட்டது எல்லாம் நம்ம பண்ணி கொடுத்துக்கிறாரு. இந்த கட்டுமான வேலையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து கம்மியான வேலையில் யாரும் கம்மியான செலவில் யாரும் முடிக்க முடியாது. ஆனால் முதலீடு போடுறவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா, நம்ம பண்ணுற வேலையை போடுற பணத்துக்கு வந்து தரமாக வந்து முடியணும் வேலை அப்படிங்கிறது எல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணக்கூடிய எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம கோவை மேஸ்திரி ரொம்ப தரமாக நம்ம எதிர்பார்த்ததுக்கு விடவே கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் நல்லா டிசிப்ளினாக நல்லா பண்ணி கொடுத்துருக்கிறாரு. யாராவது கோயம்புத்தூரை சுற்றி யாராவது கட்டுமான வேலைகள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணுறீங்கன்னா தாராளமாக நம்ம கோவை மேஸ்திரி அணுகலாம். என்னுடைய அனுபவம் வந்து நல்லா அமைஞ்சிருக்கு அவர் கூட. எங்கள் கோயம்புத்தூர் ஃபுல்லாக பண்ணி தரீங்களா?
கண்டிப்பாக கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, திருப்பூர் வரைக்கும்.
எங்கள் கோயம்புத்தூர் சுற்றி பொள்ளாச்சி, பொள்ளாச்சி, திருப்பூர், மேட்டுப்பாளையம் எல்லாம் பண்ணி தரீங்க. ஸோ சுற்று வாரத்தை சுற்று வட்டாரத்தில் யாராக இருந்தாலும் நம்ம மேஸ்திரி அணுகுங்க, நல்லபடியாக வேலையை முடிச்சு கொடுப்பாரு. ஆல் the best. நல்லபடியாக பண்ணணும், நல்லா நீங்கள் உயரணும்.
சரி, okay, thank you.
Thank you.
House owner பார்த்தீங்களா பேசுனது? ஏன்னா நம்ம வேலை வந்து எது குறை இல்லாமல் கரெக்டாக வேலை செய்வோம். அது மாதிரி யாரையும் சங்கடப்படுத்த மாட்டோம், அதிகமாக வாங்க மாட்டோம். நமக்கு என்ன லேபரோ, என்ன மெட்டீரியலோ, என்ன நியாயமான என்ன பண்ணணுமோ அதை பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ அந்த வீட்டோட அமைப்பு என்னென்னா எல்லாமே தெளிவாக பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் என்னென்ன வேலை செஞ்சோன்னு சொல்லிடுறேன். நமக்கு வந்து உள்ளே வந்து போர்டெல்லாம் வந்து பழைய போர்டு அதெல்லாம் வந்து ஆல்ட்ரஸ் பண்ணி மாற்றிட்டோம். அப்புறம் முன்னாடி இந்த காம்பவுண்ட் சுவர், இது ஸ்ட்ரக்சரு, இதோட பெயிண்டிங்கு, இந்த வரும் கேட்டு வரும் கதவு, கதவெல்லாம் சரியான கதவு. அவர் அவர் நல்ல குணத்துக்கு சூப்பர் சூப்பர். ரெண்டு கதவு சரியான கதவு அது. அதை நம்ம புதுசு வாங்குற மாதிரி இருந்தால் ரெண்டு கதவோட வெயிட்டுக்கு இப்போ வந்து கிலோ கணக்கு நூற்றம்பது ரூபா, இப்போ கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா ஐம்பது ரூபா போயிட்டுருக்குது. என்னோடய கதவு பார்த்தீங்கன்னா ரெண்டு கதவு சேர்ந்து கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கிலோ வருது. அதுப்போ அந்த வெளியே கிரில்லு நம்ம புதுசாக பார்த்தா வாங்கணுமா, அந்த அந்த கிரில்லு, அந்த கேட்டு, அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே ஆகிருக்கும். நம்ம வந்து அந்த அந்த ஒர்க்குக்கு மொத்தம் எண்பதாயிரரூவா பேசி அதிலே பெயிண்டிங்கு, அப்புறம் அந்த வெல்டிங்கு, அந்த கிரில்லு எல்லாமே சேர்த்து டோட்டலாகவே எண்பது ரூபாய்க்கு பேசி அதையும் முடிச்சிட்டோம். சொல்லிடுறேன் என்னென்ன ஆகுதுன்னு சொல்லிடுறேன். அதுக்கு அப்புறம் இந்த பெயிண்டிங்க்கு, எலக்ட்ரிக்கு, அப்புறம் இந்த வார்னிஷ் பெயிண்ட்டு எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கிறோம்.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ரீஒர்க்கில் வந்து கரெக்டாக நம்ம இவ்வளோ ஆகுன்னு கரெக்டாக சொல்ல முடியாது. ஆனால் அவ்வளோ பட்ஜெட் போகும். புது பில்டிங்னா இவ்வளோ ஆகுன்னு கரெக்டாக சொல்லிடலாம். ஆனால் ரீஒர்க் கரெக்டாக சொல்ல முடியாது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ மூணு லட்ச ரூபா ரெண்டு லட்சம் ஆரம்பிக்கணும்னா கண்டிப்பாக அஞ்சு லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபா ஆகும். ஆறு லட்ச ரூபா நம்ம போடுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அது பத்து லட்ச ரூபா ஆகும். என்ன காரணம்னா எல்லாமே மேஜர் ஒர்க்குனால கண்டிப்பாக அதோடய செலவு கண்டிப்பாக வரும். ஏதோ முடிஞ்ச அளவுக்கு என்ன கொஞ்சம் சப்போர்ட்டுமோ நான் கண்டிப்பாக எல்லா சைட்லையுமே என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு சப்போர்ட்டு பண்ணுவேன். அது பிரியப்பட்டு பண்ணுவேன். எல்லா சைட்டில் அதை பண்ணுறது தான். நம்ம அதிகமாக யார்கிட்டையும் வந்து அதாவது அளந்து வாங்குவேன், அறுத்து வாங்க மாட்டேன். அது எனக்கு அது உடம்புல எனக்கு ஒட்டவும் செய்யாது. நியாயமாக என்ன கூலி என்ன லேபரோ நம்ம கால்குலேஷன் போட்டு கரெக்டாக சொல்லுவோம். கரெக்டாக அது இருக்கும். பூஜை ரூம் இது எல்லாமே தெளிவாக பண்ணியாச்சு. எது குறையும் கிடையாது சைட்டில். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சைட்டில் ஒவ்வொரு கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சு அதோட ஸ்டாப் பண்ணுறவங்க ஒருத்தர் கூப்பிடுவாங்க, நல்லா மனசு இருந்தால் வருவாங்க, ஒருத்தர் வரமாட்டாங்க. நம்ம அப்படி கிடையாது. கோவை மேஸ்திரி ஏழைகள் நண்பன் போட்டிருக்க காரணம் அதுதான். குடும்பத்தில் ஒரு ஆளாக தான் நம்ம வேலையும் சரி கேரக்டரும் சரி எல்லாமே கரெக்டாக இருப்போம். இது வந்து சேஃப்டி கிரில், இது டோட்டலாகவே போட்டாச்சு. ஏழு அடி போட்டுட்டு அதுலேருந்து ஒரு